கர்வத்திலிருந்து தான் எப்போதோ விடுபட்டு விட்டேன் என பிரபல இசையமைப்பாளர் இளையராஜா தெரிவித்துள்ளார். பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மனம் திறந்து பேசிய விஷயங்களை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
இசை உலகில் தனக்கென ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கிக் கொண்டவர் இசையமைப்பாளர் இளையராஜா. இவர் நேற்று சென்னையில் நடந்த ஆண்டாள் குறித்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டார். மேடையில் பேசிய இளையராஜா, தனக்கு மொழி அறிவோ இலக்கிய அறிவோ இல்லை என்றும், தனது முதல் படத்தில் கதாநாயகி ஆண்டாள் நடனத்தை பார்க்கும் காட்சிக்கு இசையமைத்தேன், அதனால் முதல் படத்திலேயே ஆண்டாள் தனக்கு அருள் புரிந்து விட்டாள் என கூறினார்.
பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ நீக்கு உற்ற ஏவல் எங்களை கொள்ளாமல் போகாது. உனக்கு நாங்கள் பணி செஞ்சதும் இல்லையா, அந்த ஏவல் வந்து எங்களை காக்காமல் போகாது என்ற அர்த்தத்தை அடங்கிய அந்த அந்த பாடலுக்கு நான் இசையமைத்து அதை பாட வைத்து படத்துக்கு சிங் பண்ணி ஒவ்வொரு ஷாட்டுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு படத்திலேயே எனக்கு ஆண்டாள் வந்து அருள் புரிஞ்சிட்டா அப்படிங்கிறது.
தொடர்ந்து பேசிய அவர், அந்த காலத்தில் மாதத்தில் முப்பது நாட்களும் வேலை இருக்கும், கால்ஷீட் போட்டு வேலை செய்தோம். ஆனால் இப்போதெல்லாம் ஒரு பாடலை உருவாக்க ஆறு மாதத்திலிருந்து ஒரு வருடம் வரை எடுத்துக்கொள்கின்றனர். ஆனாலும் அவர்களுக்கு டியூன் போட வரவில்லை என இளம் இசையமைப்பாளர்களை விமர்சித்தார்.
ஏன்னா மாதம் முப்பது நாளும் எனக்கு வந்து ஃபுல் ஒர்க் இருக்கும். காலையில் ஒரு சாங், மத்தியானம் ஒரு சாங், ஏழு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஒரு கால் ஷீட்டுன்னு பேர். அந்த அந்த நேரத்தில். இப்போ எல்லாம் கால் ஷீட்லாம் கிடையாது. ராவு பகலாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க, நைட்டெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. ஆறு மாதம் ஆகுது ஒரு பாட்டு பண்ணுறதுக்கு, ஆறு மாதம் ஆகுது. ஒரு வருஷம் கூட எடுத்தவங்கெல்லாம் இருக்காங்க. அதில் அதில் ரெக்கார்ட் பிரேக் பண்ணுறவங்கெல்லாம் நிறைய இருக்காங்க. அவங்கள பற்றி நமக்கு ஒன்றும் இது இல்லை, அவங்கள குறை சொல்லணும்னு இல்லை, வரல.
தான் முறையான சங்கீத ஞானம் இல்லாதவன், ஆனாலும் மக்கள் இசைஞானி என தன்னை அழைக்கிறார்கள் என கூறிய இளையராஜா, கர்வத்திலிருந்து தான் எப்போதோ விடுபட்டு விட்டேன், எந்த புகழ்மொழியும் தன்னை ஒன்றும் செய்யாது என்றும் பேசினார்.
நான் வாசிக்கிறப்ப நான் இன்னும் ரொம்ப பெரிய கர்நாடக சங்கீதத்திலெல்லாம் கரை கண்டு வந்தவன் இல்லை. இசை ஞானிங்கிற பேருக்கு தகுதியானவனா அது கொஸ்டின் மார்க் தான், என்னை பொறுத்தளவில் கொஸ்டின் மார்க். ஆனால் மக்கள் இசை ஞானின்னு கூப்பிட்றாங்க, ஓகே நமஸ்காரம். நான் என்ன வந்து அந்த மாதிரி நினைக்கல. அது அதனால் எனக்கு ஒரு கர்வமும் கிடையாது. அதெல்லாம் தூக்கி எரிஞ்சது சின்ன வயசுலேயே தூக்கி எரிஞ்சிட்டேன். இந்த கர்வத்திலிருந்து எப்பொழுதோ நான் விடுபட்டு விட்டேன். அதனால் எந்த புகழ் மொழியும் எந்த பாராட்டுகளும், இங்கே பாண்டே வந்து எவ்வளோ பே பேசினார், ஒன்றும் ஓட்டலை.
எனக்கு இல்லை, அதை பற்றி சிந்தனையே கிடையாது.
ஒரே நேரத்தில் தீபாவளி சமயத்தில் மூன்று படங்களுக்கு மூன்றே நாட்களுக்குள் இசையமைத்தது நான் தான் என்றும் பெருமையாக கூறினார் இளையராஜா.
ஒரு நாளைக்கு ரெண்டு பாடல்கள் ரெக்கார்ட் பண்ணுவேன். சில நாட்கள் மூன்று பாடல்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஒரே நாளையில் மூ மூன்று மூன்று தினங்களில் மூன்று படங்களுக்கு பின்னணி இசையை அமைத்திருக்கிறேன். இது என்னுடைய திறமையை சொல்வதற்காக அல்ல. அவங்களுக்கு நெருக்கடி. தீபாவளியில் ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா நாலு படமும் நாங்கள் எங்களுக்கு பேக்ரவுண்ட் நீங்கள் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்தா தான் நாங்கள் பிரிண்ட் எல்லாம் எல்லாம் மிக்சிங் எல்லாம் முடித்து எல்லாம் ரிலீஸ் பண்ண முடியும். மூணு ப்ரொடியூசர்ஸ் நிற்கிறாங்க, அஞ்சாறு பேர் நிற்பாங்க.
புத்தக வெளியீட்டு விழாவில் இசையமைப்பாளர் இளையராஜா பேசிய இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.